ராச ராசாத்திகளின் முத்தச் சத்தத்தில் காதல் மனங்களின் வெம்மையும் வெக்கையும் வியர்வையின் வாசமும் சிதறி கிடக்கும் பச்சை இரத்தத்தின் கவிச்சை வாடையும் புவியெங்கும் வீசட்டும். மனசு முழுவதும் பூத்து குலுங்கும் காட்டு மலர்களின் கொஞ்சு மொழி பேச்சு உலகமெங்கும் இசைக்கட்டும். பேரன்பால் பெரும் வானத்தின் கீழ் அடங்க மறுக்கும் களிறு ஒன்றின் திமிர் கொண்ட பாதங்களாக நிமிர்ந்து எழுந்து நடைபோடட்டும். மண் பரப்பெங்கிலும் நிறைந்து கிடக்கும் காதல் நெஞ்சங்களின் கூடுகளில் நீராடட்டும். பிப்ரவரி மட்டும் மாதம் முழுவதும் கொண்டாடுவோம். உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் வருணங்களை மறைத்து பல வண்ணங்களை குழைய குழைய முகமெங்கும் பூசி கவனமாக இருப்போம். அன்பு தேடும் அந்த ஒண்ணு பேரன்பின் மிடுக்கோடு தடைமீறி இன்னொன்னை தேடுமென்றால், மடை உடைத்த மடை உடைத்த வெள்ளமென பாயும் என்றால் இரத்த மாதிரியை ரகசியமாய் ஆய்வுக்கு அனுப்புவோம். சாதி ஆய்வுக்கூடம் கலப்பு என்ன சான்றிதழ் கொடுத்தால் தேடி ஓடிய குதிகால் நரம்பினை வெட்டி எறிய குத்தீட்டி உண்டு. உயிர் நரம்பை அறுத்து எறிய சாதி அருவா நூறு உண்டு. காதுகளிலும் நாசி துவாரங்களிலும் காதல் மூச்சு தீந்து கருகும் வரை விஷம் ஊற்றி கௌரவம் காப்போம். விஷமில்லையா? கவலை வேண்டாம். கூரிய பற்கள் இடையே நஞ்சை சுமந்திருக்கும் கருநாகமாக வளைந்து நெளிந்து நீண்டு இருக்கும். ஆங்காங்கே நிறைய நிறையவே இணைந்த மனங்களின் இருதயம் தெரித்துவிட மார்புக்கூடுகள் மொத்தமாய் நசுங்கி கிடக்க கருங்கல் சல்லியிடையே வெடித்த மண்டை ஓட்டிலிருந்து தெறிக்கும் மூளையை வெறிநாய்கள் நக்கித் தின்ன காதல் உடல்களை கூலமாய் குவித்து போட ரயில் தண்டவாளங்கள் இருக்கே இரும்பில். அதுவும் இல்லையா, சாலை ஓரங்களில் கிளை பரப்பி வளர்ந்து நிற்கும் பருத்த பச்சை புளிய மரங்களும் ஊரின் நடுவினில் அரச மரமும் சாதி நாத்தமடிக்கும் பீ பூசிய கல்மேடைகளும் உண்டு. வசதியாய் உட்கார்ந்து காதல் தேடிய எலும்புகளை ஆய்வு செய்வோம். வர்ணத்தின் கலப்பு என்றால் சாதி மூத்திரத்தில் தோய்த்தெடுத்த தாம்பு கயிறு இருக்கே. அதிகாரம் அதிர ஈருடல்களை தனித்தனியாக தூக்கில் ஏற்றி சாதி குலம் காப்போம். சாதி ஒழுக்கும் மனசுகளை சேர்ந்து பார்க்கும் இடம் அது. முருகன் கோயிலாக இருந்தால் என்ன, மூணு ரோடு கூடும் இடத்தில் இருந்தால் கோர்ட்டா இருந்தா என்ன, வாசலில் மனு மனு சிலை இருக்குல்ல, மேலே இருந்தது அது. அதுக ஆள வச்சு பார்க்கும். தலை வேற முண்டம் வேற, ஒத்த போடு ஓங்கி போடு கழுத்து மேல பீச்சும் ரத்தத்திலும் மனு மனம் குளிர குளிக்கட்டும். மற்ற வேலைகளை அதிகாரம் பார்க்கும்.
மிஸ்டர் அதிகாரம், கொஞ்சம் நில், கொஞ்சம் பொத்து, உன் மின் பின்னும் என திறந்திருக்கும் எல்லாவற்றையும் செம்பருத்தி முட்டவிழும் நேரமதை, விதை பிளந்து பூமி வெடிக்கும் கணமதை, பனிக்குடம் உடையும் நாழியதை வர்ணமும் ஆதிக்க அதிகார வெறியும் ஒரு பொழுதும் கணிக்க முடியாது. செங்காந்தலின் செஞ்சிவப்பையும் இருட்டின் கருப்பையும் வானத்தின் நீளத்தையும் வர்ணம் மாற்றியதேது? மண் பிளந்து முளைவிட்ட விதை மீண்டும் விதையாகவே புவியெங்கும் காதலும் அப்படியே. விரல் பிடித்து நடக்கும் வீதியெங்கும் விதவிதமாய் இதம் பதமாய் விஷங்கள் கொட்டி கிடந்தாலும், கயிறுகள் உயிர் தீண்டும் நாகமாக படமெடுத்தாலும், ரத்தம் ஒழுகி குத்தீட்டு நிமிர்ந்து நின்றாலும், சாதி வெறி தலைக்கேறி மண்டை வெடித்து மூளை ஒழுக கொலைக்கத்திகளை கோடிக்கைகள் பிடித்து நின்றாலும், இடம் மாறி தடம் தேடி தாவி மலரும் சூட்சமத்தை ஒரு நாளும் தடுத்து விட முடியாது. காதல் மனங்களில் நித்தமும் பூத்தெழும் பிரியம் பொங்கும் காதல் ரோசாக்களை வர்ணங்களை நான்கு இறகுகளால் பறந்து அடிக்கும் அழிக்கும் பல வண்ண பட்டாம்பூச்சி நாங்கள். பாலை நில புதைமணலில் புதைந்து கிடக்கும் ஒட்டங்களில் குதிகால் சக்தியானது எலும்புகளின் நரம்புகளுக்குள் உரிமை கிடைக்கிறது. நக்கித்திருக்கும் உங்களின் ஆண்ட பரம்பரையின் திமிரை அந்த நாளில் ராச ராசாத்திகளின் முத்தச் சத்தத்தில் குளிர் நிலவும் கொஞ்சம் சூடாகும். அதுவரை பூசி திரியுங்கள். அழுகி ஒழுகும் வர்ணங்களை மறைத்து வண்ண வண்ண முகங்களோடு. எதற்குள்ளும் கட்டுப்படாதது எங்கள் பேரன்பின் பெருங்காதல். மனிதர்கள் நடமாடும் மண்ணெங்கும் சின்ன சின்ன சிரிப்பால் கண்கள் பேசிடும் மந்தகாச மொழியால் காதல் பேசி மானுடத்தை வாழ வைக்கும் காதல் மனங்கள் வாழட்டும். ரோசா பூக்களை கொண்டாடுவோம், முத்தங்களை ஆராதிப்போம், பிடித்தவர்கள் வசம் வாழ்வினை முன்மொழிவோம். ஒரு நூல் பகுதிதான். சும்மாவாவது ஒரு முறை வந்து போயேன் ராசாத்தி, சும்மாவாவது ஒரு முறை வந்து போயேன் ராசாத்தி. மஞ்சள் வெயிலை பூசிக்கொண்ட மழை தூறலாக தொடங்க பட்டு தெறிக்கும் நீர்த்துளிகளின் தொடுதலால் ஆவியாகிய உயிர் மூச்சு காற்றோடு கொஞ்சி அசைத்து சூட்டினை தணித்துக் கொள்கிறது. வெப்பத்தில் தகித்திருக்கும் சாலைகள். சடசட தூறலில் விழித்த நிலம் மெல்ல சடசட தூறலில் விழித்த நிலம் மெல்ல விட்ட மூச்சு காற்றின் குளிர் கதகதப்பால் பூனையின் உரசலாக தழுவியெழும் ஈரமண் வாசம். பூத்திருந்த பிச்சு பூவும் கிளர்ச்சியடைய புளியமரம் புளியமரம் பக்கத்தில் கிச்சலை செம்பா தாலுக்கட்டை போர்த்தியிருக்கும் குலு குலு கொட்டாயது.
கல்லாப்பெட்டி மேசை வெளிப்புறத்தில் பன்னீர் புஷ்பங்கள் அலைகள் ஓய்வதில்லை சினிமா போஸ்டர் இன்னும் அப்படியே அன்று போலவே. உனக்கு பிடித்த சுரேஷ் கிருஷ்ணா, எனக்கு பிடித்த கார்த்திக் ராதா, எட்டு வெடிகளும் அதன் ஜோடியோடு பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் தேநீர் கடைதான் அது. இன்னும் அங்கேயே அதே மாதிரி. தூறலுக்கு பயந்தவர்கள் மொத்தமாய் கடைக்குள் நுழைய கடைக்காரரின் கைப்பட்ட கண்ணாடி கிளாஸின் உரசல்களில் ஆயிரம் தாமரை மொட்டுக்களே ஆனந்த ராகம் கேட்கும் காலம் பாடலாக தேநீர் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. கூடவே அடுப்பிற்குள் வேலிக்கத்தான் குச்சிகள் வேகமாய் எரிய கல்லக்காய் எண்ணெய் கொதிக்கும் வானிலை சட்டிக்குள் மிதக்கும் மசால் வடையின் வாசமும் சேர்ந்து கொள்ள மழைக்குள் மழைக்குள் தேநீரும் வடையும் மனிதர்களும். ஓரம் இருக்கும் கருங்கல் திண்ணை மட்டும் இருவரின் வருகைக்காக வெக்கை ஏறி காத்திருக்கு. நீ பேச வேண்டாம், என்னை பார்க்க வேண்டாம், நமக்கு பிடித்த கருப்பு நிற உடையணிந்து வர வேண்டாம், மறக்காமல் நெற்றியில் செந்நிறத்தில் கோபுர பொட்டு வேண்டாம், மறந்தும் பேசாமல் வா என்று அழைக்கும் ஒற்றை முத்து கொலுசையும் கால்களில் கூட்டி வந்து விடாதே. ரயில் வண்டி பயணத்தில் இடம் மாறிய கைக்குட்டை கேட்டு புதிய சட்டைக்கு பதியம் போட்டு விடாதே. உன் முகம் துடைத்த வியர்வையின் வாசத்தில்தான் இவான் துர்கனாவின் முதல் காதல் உயிர் வாழ்கிறது. நானும் உன் உதட்டோர அந்த கருப்பு மச்சத்தோடு பேச மாட்டேன். மருதாணி பூசியிருக்கும் உன் கால் விரல்களை தொட்டுக்கொள்ள மாட்டேன். அப்படியா என கேட்கும் உனது விழிகளோடு விளையாட மாட்டேன். இது நீ எப்ப வாங்கினாய், ஜிமிக்கி அழகா இருக்கிறது என்று பேசி உன் காது மடலை சுண்டிவிட மாட்டேன். தேநீர் தரும் சாக்கில் உன் சின்ன விரல்களை உரச மாட்டேன். என்னது இது கருப்பாக என்று சொல்லி உன் முந்திரி மூக்கின் மீது இல்லாத கருப்பை அடித்து துடைக்க மாட்டேன். ரகசியம் சொல்வதாக உன் காதில் கிசுகிசுக்கும் பொழுது ஒதுங்கி இருக்கும் உன் கூந்தல் முடியை பற்களால் கடித்துக் கொள்ள மாட்டேன். சும்மாவாவது வந்து போ. கொதித்து கிடக்கும் கருங்கால் தென்னை கொஞ்சம் குளிர்ச்சி கொள்ளட்டும். உன் சின்ன சிரிப்பொலியில் மஞ்சள் வெயிலையும் மழைத்துறலையும் தேநீரையும் கொண்டாடிட நம் காதல் காலம் இன்று மீண்டும். சண்டை காலத்திற்கு கொஞ்சம் விடுமுறை கொடுப்போமே. சும்மாவாவது ஒரு முறை வந்து போயேன். கொஞ்ச நேரம் பேசி கழிப்போம் ராசாத்தி.